பிறந்த கடனும் வரும் கடனும் முன் கடனும் முற்பிறவி கடனும் இப்போ பணத்தால் இருக்கக்கூடிய கடன், எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி உங்களுக்கு தீரணும் அப்படின்னா வரும் வெள்ளிக்கிழமையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். ஆம், வெள்ளிக்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். உங்கள் வாழ்க்கையில் சிவனை பிடிச்சு அண்ணாமலையாரோட தெய்வ திருவடியில் சரண்டராகக்கூடிய ஒரு சூட்சமமான பிரதோஷ மஞ்சள் லிங்க பரிகார வழிபாட்டை சொல்கிறேன். உலகத்தில் எங்கே இருந்தாலும் வரும் ஞாயிற்றுக்கிழமை உங்கள் ஊரில் லோக்கல் டைமில் 4 to 6 PM இந்த பரிகாரத்தை மட்டும் செய்துவிட்டு இரவு நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமத்தை எழுதிட்டு படுங்க. உங்களுக்கு செல்வ தடை சரியாகும், பணம் தடை சரியாகும். ரொம்ப முக்கியம் கடன். ஏன்னா சிவனை வழிபட்டா, பிரதோஷ நாளில் வழிபட்டோம்னா நம்ம தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சகல பாவங்களுக்கும் சகல தோஷங்களுக்கும் தீர்வுகள் கிடைக்கும் அப்படின்னு நம்மளோட சித்தர் திருமூலர் ஐயா சொல்லியிருக்கிறார். வரும் வெள்ளிக்கிழமை காலை எந்திரித்து தலைக்கு குளித்துவிட்டு உங்கள் வீட்டிலிருந்து எப்படியாவது பக்கத்தில் போய் ஒரு 10 ரூபாய்க்கு கல்லுப்பு வாங்குங்க. கொண்டு வந்து உங்களோட பூஜை அறையில் வைத்து சாமி கும்பிடுங்க. இன்று இந்த கல்லுப்பின் மூலமாக மகாலட்சுமியின் குலதெய்வம் என் இல்லம் தேடி வர வேண்டும் என்று வேண்டிவிட்டு அதற்கப்புறம் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மூச்சாய் பேச்சாய் எண்ணமாய் சிவ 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 என்று உங்கள் மந்திர ஜபத்தை தொடங்குங்கள். சரியாக மாலை 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அது உங்களோட பிஸ்னஸ் சென்டராக இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்தில் வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு தட்டில் அழகாக நீங்கள் வில்வ இலையை பரப்பி, வில்வ இலையில் என்றால் திருநீரை பரப்பி, அதில் ஒரு 5 நம்பர்ஸ் ஆஃப் காயின் வச்சு அதில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு அதற்கு பக்கத்திலேயே லைட் சின்னதாக சிவலிங்கமும் அதற்கு முன்னாடி நந்தீஸ்வரரையும் பிடிச்சு வையுங்க. பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அதற்கு முன்னாடி உட்கார்ந்து ஏதோ ஒரு பிரசாதம் உங்களால் எதை செய்ய முடியுமா, இல்லைன்னா அவளையும் கரும்பு சர்க்கரையும் கலக்கி வச்சுட்டு அந்த லிங்கத்திற்கு முன்னாடி ஒரு சிறு தீபத்தை ஏற்றி அந்த தீபத்தையே தீப ஜோதியே எல்லாம் வல்ல அண்ணாமலையார் ஜோதி என்று நினைத்து கொண்டு, அண்ணாமலையாராகவே நினைத்து கொண்டு அதற்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு மனமுருகி கண்ணீர் மல்கி சிவனே என்னை சிவனே என்று வாழ்வதற்கு இந்த வழிபாட்டை செய்கிறேன், வாழ விடுங்கள், எனக்கு வாழ வாய்ப்பு தாருங்கள் என்று மனமாற மனமுருகி ஓம் நம சிவாய, ஓம் சிவசிவ ஓம், ஓம் சிவாய நம ஓம் என்கின்ற இந்த 3 மந்திரத்தையும் 108 முறை சொல்லுங்கள். 108 முறை சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் கற்பூரம் ஆரத்தியை காமிச்சிட்டு அந்த மஞ்சளை கரைச்சி நல்லா நெத்தி முழுதும் வச்சுட்டு உங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ் நிலவில் அதற்கப்புறம் கொஞ்சோண்டு துளசி செடியில், கொஞ்சோண்டு உங்களோட கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு இன்ற நாள்லேருந்து வர மகாசிவராத்திரி வரைக்கும் தினமும் இந்த மஞ்சள் நெற்றியில் வச்சுட்டு அடுத்த வேலையை செய்யுங்க. பிரசாதமாக வச்சுருந்ததை கொஞ்சோண்டு கொண்டு போய் கிழக்கு திசையில் தூவி விட்டு பேலன்ஸை நீங்கள் உணவை எடுத்துட்டு விரதத்தை முடிக்கலாம். அந்த காசை அஞ்சையும் கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வச்சுட்டு சிவனருளால் என் கடன், என்ன கடன் செஞ்சனால இந்த கடன் வந்துச்சுன்னு தெரியல, எந்த கடனாக இருந்தாலும் எந்த தோஷமாக இருந்தாலும் இந்த பிரதோஷத்தோட தீரணும் சிவனே அப்படின்னு அவர்கிட்ட வேண்டிட்டு அண்ணாமலையாரை பிரார்த்தனை பண்ணிட்டு கொண்டு போய் கல்லாப்பெட்டியில் வையுங்க. இரவு படுக்க போகும்போது கை நிறைய பச்சரிசியை எடுத்து அண்ணாமலையாரை நினச்சி ஓம் சிவசிவ ஓம், ஓம் வசி வசி ஓம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் 27 முறை சொல்லி ஒரு பேப்பரில் கட்டி தலகாணி கடியில் வச்சு படுத்துருங்க. சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு அந்த அரிசியை கிழக்கு திசையில் எந்திரிச்ச உடனே தூவி விடுங்கள். இதை செய்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன நிம்மதி, மன தெளிவு, தோஷ நிவர்த்தி, செல்வம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வுகள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். என்னங்க குருஜி, ஆவாவன் லட்சக்கணக்கில் பரிகாரம் செஞ்சே ஒன்றும் சரியில்லைங்கிறான், நீங்கள் என்னமோ அரிசி மஞ்சள்னு 5 ரூபா 10 ரூபா மேட்டர்லேயே சரியாகுங்கிறீங்களா? ஆகும். மனமது செம்மையானால் அனைத்தும் ஆகும். உங்கள் மனதை அண்ணாமலையாரை நோக்கி செலுத்துங்கள். உங்கள் செல்வ தோஷங்களுக்கு தீர்வுகள் கிடைக்கும். கிடைக்க வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. யார் செய்ய போகிறீங்க? சிவசிவன் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. வரும் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆண்டின் உச்ச தெய்வீகமான நாளான தைப்பூசம் வருகிறது. முருகனுக்குரிய வேல் தந்தரா பூஜை, சிறப்பு சத்தியநாராயண பூஜையை நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். உங்கள் பேரையும் சங்கல்பம் பண்ணுங்க. இந்த முறை சங்கல்பம் பண்ணுறவங்களுக்கு அவங்க பேரிலேயே எல்லா ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னு சிறப்பு பிரார்த்தனை செய்ய இருக்கின்றோம். அதனால் மிஸ் பண்ணாமல் உங்கள் பேரை பதிவு செய்யுங்க. சிறப்பு பிரசாதம் உங்கள் இல்லம் தேடி வரும். பிப்ரவரி 2ஆம் தேதியிலிருந்து மகா சிவராத்திரியை முன்னிட்டு நான் நடத்தக்கூடிய சிவ சித்த யோக சாதனாங்கிற ஒரு பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது. அந்த பயிற்சி வகுப்பில் மிஸ் பண்ணாமல் நீங்கள் கலந்துக்கங்க. அந்த பயிற்சி வகுப்பில் 345 ரூபாய் மட்டும்தான் கட்டணம். பயிற்சியில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். பிப்ரவரி 7, 8 நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னை அன்பர்கள் நண்பர்கள் உங்கள் வாழ்வில் வளத்தை நலத்தை ஐஸ்வர்யத்தை பெற வேண்டுமென்றால் நான் நடத்தும் நேரடி பயிற்சி வகுப்பில் வந்து கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வை வளப்படுத்தி நலப்படுத்தி ஐஸ்வர்யப்படுத்தி தருகிறேன். சத்தியம். பிப்ரவரி 15 மகா சிவராத்திரிக்கு காத்திருங்கள். பிப்ரவரி 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இலங்கை வர இருக்கின்றேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க, பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள, சூட்சமமான சிவ சூட்சம பூஜைகளை உங்கள் இல்லத்தில் செய்ய தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வமும் அபரிதமாய் ஏற்படட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.